அதாவது மூட நம்பிக்கை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது.
கிடையாது.
நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சாலும் அதில் எல்லா விதத்துலேயுமே காரண காரியத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. இதில் பூனை குறுக்க போகிறது, வலம் இருந்து போகிறது, இடமிருந்து போகிறது, நிறைய விஷயங்கள் அது ஒரு வாஸ்து இதை பொறுத்த வரைக்கும் உண்டு. இருக்கிற பிராணிகளில் அண்டங்காக்காயை பார்த்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது நம்ம ஒன்று சொல்ல காலம் காலமாக முன்னோர்கள்லேருந்தே ரிஷிகள்லேருந்தே இதை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜோதிடமே is a free return. அதாவது பிரம்மா ஏற்கனவே எழுதி நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோதிடம், ஜோதிடருடைய வேலை. கருத்து சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்போ சுதந்திர நாடாயிருச்சு, யாரும் என்ன வேணாலும் சொல்லலாங்கிற மாதிரி இருக்குது.
ஆமா.
பட் ஒரு ஒரு வீடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடுறாங்களோ, அவங்க குல தெய்வம் எதுவோ அது வந்து அந்த வீட்டில் இருக்கணும்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆசிரியர், ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் முப்பத்தி ஆறு வருடம் அனுபவம் கொண்ட ஒரு சிறந்த ஜோதிடர் தான் இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்திய ஜோதிடர் மற்றும் மேற்கத்திய ஜோதிடர், பல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இவர்கிட்ட இருக்கு. நிறைய விஷயங்கள் அஸ்ட்ராலஜி பத்தி இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவரை welcome பண்ணலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
ஓகே, ஃபர்ஸ்ட் இத்தனை வருஷம் நீங்க ஜோசியத்துல இருக்கீங்க இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னா, சகுனம்.
ஆமாம்,
இந்த சகுனம் வந்து நிறைய பேர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. சில பேர் மிருகங்களை வச்சு சொல்றாங்க, சில பேர் வந்து இயற்கை நம்ம கொடுக்குற அறிகுறிகளை வச்சு சொல்றாங்க. நீங்க சகுனம்னா என்ன சொல்வீங்க?
சகுனம்ங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தோட ஒரு அங்கம்தான்.
ஓகே
இப்போ ஒருத்தர் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்கிருந்தோ ஒருத்தர் வந்து நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானான்னு கேட்குறாருன்னு வச்சுங்களேன். அந்த நேரத்துக்கு நம்மக்கிட்ட ஜாதகம் இல்லை, வெளி எதுவுமே இல்லை. பட் நாம் ஒரு வெளியே இடத்துல நிற்கிறேன். அப்போ அந்த இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு நாம் அவர் அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆவாரா ஆக மாட்டாரான்னு சொல்கிறது தான் சகுனம் சொல்லக்கூடிய நிமித்தம்.
ஓகே
ஸோ அப்போ ஒருத்தர் அங்கேருந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, யாரோ ஒருத்தர் ஃபோனில் பேசுகிறாரு அப்படின்னா அப்போ இவருக்கு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுறாருன்னு அர்த்தம். இது இது மாதிரியான பிரபஞ்சம் வந்து நமக்கு எப்பயுமே நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் வந்து சகுனங்கிறதுலாம் அந்த காலத்தில் காட்டில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வீட்டில் தோட்டத்தில் இந்த மாதிரி இடங்கள்ல தான் அந்த ஜாதகங்கள்லாம் பார்க்கப்பட்டது. பட் இப்போ ஒரு சில இடங்களில் போகிறோமே நம்ம எல்லாம் ஆஃபீஸ் போட்டு ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து ஏசியில் உட்காந்து சொல்லும்போது அந்த சகுனம் நிமித்தங்கள்லாம் பெரிய லெவலில் நம்ம பார்க்க முடிகிறது இல்லை.
ஆமா ஆமா
ஆனால் இயற்கை நமக்கு எப்பயுமே ஒரு பிரபஞ்சம் நம்முடைய கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணோம்னாலே நம்மளுடைய விஷ கேள்விக்கான விடையே அந்த சகுனம் நமக்கு சொல்லும். அதை தான் நம்ம சகுனம் நிமித்தம்னு சொல்கிறோம்.
ஓகே சார். இப்போ சகுனம்னா மிருகங்களை வச்சும் சில சகுனங்கள் சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த அண்டங்காக்கா ஒன்று பார்த்தா வந்து நல்லது இல்லை, ரெண்டை பார்த்தா நல்லது. அப்புறம் நம்ம வெளில போகும்போது பூனை வந்து குறுக்க போனால் கெட்டது, தண்ணி குடிச்சிட்டு போகணும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே சார். இந்த மாதிரி எந்தெந்த சகுனம் வந்து மூட நம்பிக்கை, எது எதெல்லாம் உண்மை?
அதாவது மூட நம்பிக்கை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது.
கிடையாது.
நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சாலும் அதில் எல்லா விதத்திலையுமே காரண காரியத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. எதுவும் அவங்க சும்மா சொல்லலை. நமக்கு அதை பற்றியான அறிவு இல்லை, ஒரு புரிதல் இல்லை, தெளிவு இல்லை. அதனால தான் நம்ம சகுனத்தை பற்றி கேலியாக கிண்டலாக நம்ம எல்லாம் பேசுகிறதுக்கு காரணம். ஸோ நான் இப்போ தான் சொன்னேன், பிரபஞ்சம் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும். ஸோ அந்த காலத்தில் மிருகங்களை பார்த்தோன்னா நிறைய இந்த மாதிரியான வசதிகள் கிடையாது, காட்டில் அந்த மாதிரி இருந்தது. இப்போ நிறைய சிட்டிக்குள்ளே நம்ம வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிமித்தம் சகனங்கள்லாம் இப்போ இல்லை. பட் அதையும் தாண்டி இன்னமும் நிறைய இடங்கள்ல அந்த சகனம் நிமித்தங்கள்லாம் இருக்குது. இதில் பூனை குறுக்க போகிறது, வலம் இருந்து போகிறது, இடமிருந்து போகிறது, நிறைய விஷயங்கள் அது ஒரு வாஸ்து இதை பொறுத்த வரைக்கும் உண்டு. பட் பொதுவாக வந்து இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்னது தான் பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள். ஸோ இது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால தான் முன்னோர்கள் சொன்னது. இப்போ இந்த அண்டங்காக்கா அப்படின்னு சொன்னால், இந்த காக்காயெல்லாம் அண்டங்காக்கா, அதாவது அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருக்கிற பிராணிகளில் அண்டங்காக்காயை பார்த்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது நம்ம ஒன்று சொல்ல, காலம் காலமாக முன்னோர்கள்லேருந்தே ரிஷிகள்லேருந்தே இதை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அண்டங்காக்காயை பார்த்து உணர்ந்து இது பண்ணதுனால தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்துக்கு பரப்புகிறோம், அந்த நேரம் பூனை குறுக்க போயிருச்சு அப்படின்னா அது ஒரு சகுன தடையாக தான் நம்ம இன்றைக்கும் அதை பார்க்குறோம்.
கண்டிப்பா.
ஸோ அது மாதிரி பார்க்கக்கூடிய காலங்களில் அதுக்கு வலமிருந்து போனால் ஒரு பலன், இடமிருந்து போனாலும் ஒரு பலன் அதுக்கும் சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் எல்லாருக்குமே ஒரு விதி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு விளக்கு சொல்லியிருக்கிறாங்க. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எல்லா சகுனங்களையும் நிமித்தங்களையும் பெருசாக எடுத்து பார்க்க முடியாத சூழ்நிலை தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை.
ஓகே. இப்போ ஒருத்தவங்க வீட்டில் வந்து நல்லது நடக்குது, ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னா எந்த மாதிரியான சகுனங்கள் அவங்களுக்கு இயற்கை கொடுக்கும் சார்? என்ன மாதிரியான விஷயங்கள்ல உணர்த்தும்?
அதாவது நல்லது நடக்கிறதுங்கிறத காட்டிலும் கெட்டது நடக்கணும்னா ஒரு வீட்டில் நிறைய விஷயங்கள் உணர்த்தும்.
ஓகே.
ஆமாம், நல்லதுங்கிறது பெரிய விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு. அதிர்ஷ்டங்கிறது நல்லதுன்னா அதிர்ஷ்டம் தானே. ஸோ நீங்கள் வந்து எதிர்பாராத தனம்னா இன்றைக்கு உழைப்பின் மூலமாக வரக்கூடிய பணம் தான், நம்ம உழைச்சி சம்பாதிக்கிற பணம்.
கண்டிப்பா.
அது இல்லாமல் முன்னோருடைய சொத்து, ஆன்சல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதுக்கான அல்லது ஒரு ஹஸ்பண்ட் மூலமாக ஒய்ஃப் மூலமாக வரக்கூடிய பணங்கள் தான் நமக்கு வரக்கூடிய பணம், அதிர்ஷ்டம். அதையெல்லாம் தாண்டி அன்எக்ஸ்பெக்டட் மணி. இப்போ என்ன அன்எக்ஸ்பெக்டட் மணின்னு எடுத்துக்கிட்டால் ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கலாம், லாட்ரி எடுத்துக்கலாம். ஸோ யாரை பார்த்தாலும் லாட்ரி தான் இப்போ கேட்குறது. ஸோ ஒரு டிக்கெட் வாங்கினா எனக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுமான்னு.
ஆமா.
ஸோ இது மாதிரி வர்றது தான் அது, இதுதான் வரக்கூடிய பண வரவு. அதாவது இதுதான் எதிர்பாராத வரக்கூடிய பண வரவு அல்லது பெரிய ஒரு அது பணம் வரக்கூடிய விஷயம். இதை உணர்த்துறதுக்கு பெரிய விஷயம் எதுவுமே பெருசாக தேவைப்படாது. ஆனால் கெட்டது நடக்கும்போது நிறைய சகுனங்கள் நிமித்தங்கள் நமக்கு முன்கூட்டியே இறைவனுடைய அனுகூலத்தால் அனுகிரகத்தால் நமக்கு இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் கிரகம். அதை உணர்வதற்கான அறிவு ஆற்றல் நமக்கு இல்லைங்கும் போது தான் ப்ராப்ளம் வர்றதுக்கான.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு வீட்டில் கெட்டது நடக்குது அப்படின்னா கண்டிப்பா சகுனங்கள் தெரியும்னு.
ம்
நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு வீட்டில் வந்து ஒரு உயிர் போக போகுது அப்படின்னா அந்த நாய் வந்து கத்துறது, செடி வாடுறது, துளசி செடியா இருந்தா கருகிடும் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்.
ஸோ அதெல்லாம் உண்மைதானா சார்?
கண்டிப்பாக அதெல்லாம் உண்மைதான். அதை தான் நான் சொன்னேன். நமக்கு பிரபஞ்சம், இயற்கை ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இது மாதிரியான விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், உணர்த்திக்கிட்டே இருக்கும். நம்ம அதை புரிஞ்சு நடந்துக்கணும். நல்லது நடக்க போதா, கெட்டது நடக்க போதா அப்படிங்கிறத புரிதலுக்கான அறிவு நமக்கு இல்லை. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு குடும்பத்தில் நல்லதாக கெட்ட கெட்டது நடக்கும் பொழுது இன்னென்ன சகுனங்கள், இன்னென்ன நிமித்தங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நீ அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு தெரியுது. ஸோ அதுக்கு நீ உஷாராக இருந்துக்க, அல்லது அதை தடுப்பதற்கான வழியை தேடிக்கன்னு தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், அதாவது மிருகங்கள் மூலமாக, பட்சிகள் மூலமாக, தாவரங்கள் மூலமாக நமக்கு உணர்த்திக்கிட்டு இருக்கிறது காரணம் அதான்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நமக்கு அந்த இயற்கை வந்து ஒரு அறிகுறி கொடுக்குது, நமக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு. ஒருவேளை நமக்கு விதி இருந்தா அதை வந்து தடுக்க முடியுமா? அந்த நடக்க இருக்க கெட்டதை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா தடுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக தடுக்க முடியாது. அதுக்கு தானே ஜோதிடம்ங்கிறதே ஒன்று இருக்குது.
அதுக்கு ஜோதிடத்தோட உதவியும்
ஸோ அதுக்கு தான் ஜோதிடத்தோட உதவி இல்லாமல் தடுக்க முடியாதுல்ல.
ஓகே.
ஸோ ஒரு நல்லது நடக்குது, ஒரு கெடுபலங்கள் வருது அப்படின்னு சொன்னால் அது ஜாதகத்தில் தான் தெரியும். ஸோ அப்போ கெட்டது வருதுன்னா அதை தடுப்பதற்கான ஒரு வழி. ஸோ அதாவது ஜோதிடத்தில் பேசிக்கலாக ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஜோதிடத்தால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அதனுடைய இன்டென்சிவை குறைக்க முடியும். ஸோ கெட்டது நடக்க போகுது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் ரொம்ப ரொம்ப குறைவு ஜோதிடத்தை பொறுத்து. ஆனால் அதனுடைய இன்டென்சிவை எவ்வளோ தூரத்துக்கு குறைக்கணுமோ குறைக்கலாம். அதுக்கு தான் ஜோதிடம் நமக்கு பெருசாக துணை நிற்கும். ஏன்னா இந்த ஜோதிடமே is a free return. அதாவது பிரம்மா ஏற்கனவே எழுதி நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோதிடம், ஜோதிடருடைய வேலை. ஸோ அதுக்கு அவங்களுக்கு விதி இருந்தால் அவங்க அதுக்கு பரிகாரம் அல்லது ரெமடியல் மெஷர்ஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம்.
ஓகே. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இப்போ ஒருத்தரோட ஜாதகம் வந்து அவங்களோட முழு ரகசியங்களையும் சொல்லாது, வாழ்நாள் ரகசியங்களை, அது வந்து மறைக்கப்பட்ட ஒரு உண்மை அப்படின்னு கேள்விப்பட்டேனே சார், அது உண்மையா? அதாவது அவங்க மரணம், இந்த ஆக்சிடென்ட் இந்த மாதிரிலாம்
கண்டிப்பாக மரணம் வந்து நம்ம வந்து அதுக்கு நிறைய கால்குலேஷன் இருக்குது, சொல்ல முடியும். பட் அதை யாரும் சொல்கிறது இல்லை. ஏன்னா சொல்ல ஜோசியர் யாரும் கடவுள் இல்லை, யாரும் பிரம்மா கிடையாது.
சொல்றது இல்லை. ஓகே.
படைச்சவனுக்கு மட்டும்தான் ஒரு ஆன்மாவுடைய ஆயுட்காலம் தெரியும்.
ம்.
ஸோ அதனால் அது ஜோசியர் பெரும்பாலும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. அப்படியே இருந்தாலும் யாரும் சொல்லவும் மாட்டாங்க. இது வந்து கேட்டாலும் நிறைய நீண்ட ஆயுள் இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. பட் இந்த ஆக்சிடென்டெல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்த்து கிளியராகவே சொல்லிடலாம்.
சொல்லிடலாம்.
கண்டிப்பாக சொல்லலாம். ஆக்சிடென்ட் உங்களுக்கு வரப்போது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வருது, எதிர்பாராத ப்ராப்ளம் இருக்குது, எல்லாமே ஜோசியத்தில் இருக்குது. ஜோசியத்தில் சொல்ல முடியாத விஷயமே கிடையாது. ஜோதிடத்தால் சொல்ல முடியாத விஷயமே கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் அதில் ரகசியங்கள் பொதிஞ்சு கிடக்கு. நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதெல்லாம், வர்றவங்களும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது, ஜோசியர்லாம் அது தேவையில்லாத விஷயங்களில் அதில் இன்வால்மெண்ட் ஆகிறதுல தான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்த மாதிரி துர்சம்பவங்கள்லாம் வீட்டில் நடக்காம இருக்க வீட்டை எப்படி ரொம்ப மங்களகரமா வச்சுக்கலாம், அது மாதிரி ஏதாவது?
மங்களகரமாக வச்சுக்கிறதுக்கு ஆயிரத்து லட்சக்கணக்கான யூடியூப் போட்டிருக்காங்க. அதை ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் சொல்லுவாங்க.
அதெல்லாம் உண்மையா சார்?
அதாவதுங்க, கருத்து சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்போ சுதந்திர நாடாயிருச்சு, யாரும் என்ன வேணாலும் சொல்லலாங்கிற மாதிரி இருக்குது.
ஆமா,
பட் ஒரு ஒரு வீடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடுறாங்களோ, அவங்க குல தெய்வம் எதுவோ அது வந்து அந்த வீட்டில் இருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம முன்னோர்கள் குலம் காப்பது குலதெய்வம். ஸோ அந்த குலதெய்வம் அனுகூலம் யாருக்கு இருக்குது, அவங்க வீடு சுபிட்சமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும், நீங்கள் கேட்குற மாதிரி மங்களகரமாக இருக்கும். ஸோ அந்த குலதெய்வத்துடைய அனுகூலமும் இருக்குதான் தெரியறதுக்கு ஜாதகம் தான் அவங்களுக்கு துணை புரியும். அவங்களுக்கான கிரக நிலைகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போனால் சாமி கும்பிட்றாங்க, சாமி கும்பிடல அந்த வீட்டில் தெய்வ அனுகூலம் லட்சுமி கடாட்சமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அவங்களுக்கு வேறு தசாபுத்திகள் மோசமாக நடந்துச்சுன்னு சொன்னால் டெய்லி நித்தியம் வீட்டில் பூஜை பண்ணால் கூட அந்த வீட்டில் தெய்வம் இருக்கும், மங்களகரமாக இருக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது.
கிடையாது. ஓகே. இப்ப ஜாதக விதிப்படி ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து கஷ்டம் வந்துட்டே இருக்கு, அவங்க விதி அப்படிதான், கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னா அதை ஜாதகத்துல ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி பண்ணி மாத்த முடியுமா சார்?
கண்டிப்பாக அதுக்கு தானே ஜாதகம் பார்க்குறது. ஸோ ஜாதகம் எதுக்கு பார்க்கறது அப்படின்னு சொன்னாலே எதிர்கால பலனை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஜாதகம் பார்க்குறோம். ஸோ அப்போ நல்லது மட்டுமே, மனித மனம் எப்பயுமே நல்லதை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய மனம், கெடுபலங்களை நம்ம யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
ஸோ நமக்கு நல்லதை காட்டிலும் கெடுபலங்கள் என்னன்னு தெரிஞ்சு அதை தடுப்பதற்கான வழி என்னன்னு சொல்கிறது தான் ஜோதிடம்.
ஆமா,
ஸோ அதை யாரும் பெரும்பாலும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஸோ நல்லது சொல்லும்போது ச சந்தோஷப்படக்கூடிய மனம் ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்களை சொல்லும்போது ஆறுதல் அடையிறது இல்லை. ஆனால் அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. அதுலேருந்து நம்ம மீண்டு வருவதற்கு என்ன வழின்னு யாரும் மெஜாரிட்டி பண்ணுறது இல்லை.
கண்டிப்பா.
காரணம் என்னன்னா அதுக்கும் அவங்க ஜாதகத்தில் விதி இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு வரணும்னு விதி இருக்கிறவங்க மட்டும்தான் கோயிலுக்கு போகிறது, மற்ற அது சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள்லாம் பண்ணுறது. இல்லைன்னா அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகம் அவங்கள செய்யவும் விடாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம்.
அதை வந்து என்ன பண்ணாலும் மாத்த முடியாது.
எதை மாற்ற முடியாதுன்னு கேட்குறீங்க? கஷ்டத்தையா?
ஆமா.
கஷ்டம் துன்பத்தை மாற்றுற அளவுக்கு அவங்க ஜாதகத்தில் விதி இருந்தால் தானே அவங்க வந்து அதை மாற்றுறதுக்கான முயற்சியே பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இப்போ நோய் இருக்குது வச்சுப்போமே.
ஓகே. ம்.
ஒருத்தங்களுக்கு நோய் இருக்குது, நோய் இருந்தாலும் முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போவோம்.
டாக்டர்கிட்ட போவோம்.
ஸோ டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க, ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட போகிறாங்க, ரெக்கவரி ஆகிற மாதிரி இருக்குது, பட் ரெக்கவரி ஆகலை. எப்போ நமக்கு ஒரு ப்ராப்ளம் பெரிய லெவலில் இருக்கோ அப்போ பேசிக்காக எங்கே இருக்குது, ஜாதகத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ மெடிக்கலி நம்ம டாக்டரை பார்க்குறோம். அப்போ ஒரு டாக்டரை பார்க்குறோம், அவர்கிட்ட ரெக்கவரி ஆகல, அவர் அடுத்து ஃபார்வர்ட் பண்ணுறாரு, அடுத்து ஃபார்வர்ட், இப்படி நம்ம பல டாக்டரை பார்க்குறோம்.
ம்.
அதில் இன்றைக்கி மெடிக்கல் பல விஷயங்கள் பறந்துருக்கு, ஹோமியோ இருக்குது, சித்தா இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே அலோபதி இருக்குது, எத்தனையோ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, எதுலேயுமே ஒர்க் அவுட் ஆகலை அல்லது ரெக்கவரி ஆகலைன்னா அடுத்து அதை வந்து அந்த பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன பார்க்கணும், அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் நோய்க்கான சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, எத்தனை காலம் வரைக்கும் இந்த நோய் இருக்கும், இந்த நோய் ரெக்கவரி ஆகுமா ஆகாதா, குணமாகுமா ஆகாதா, அல்லது கிரானிக்காக இப்படி தான் இருக்குமா, இந்த நோயால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இப்படியெல்லாம் முதல்ல தெரிஞ்சுட்டு அதுலேருந்து மீண்டு வரதுக்கு ஆயிரம் வழிகளை முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தெய்வ வழிபாடு, ஹோமம், எத்தனையோ விதங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக குறையும். ஒரு பக்கம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் ஆன்மீகம், தெய்வ வழிபாடு, இது ரெண்டையும் பண்ணும்போது கண்டிப்பாக ரெக்கவரி ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையுமே குறையிறதுக்கான வாய்ப்பு இது நோய்க்கு. இது மாதிரி தான் ஒவ்வொரு பிரச்சனைக்குமே. ஸோ எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்குது. இது அவங்கவுங்களுடைய ஜாதகத்துடைய கர்ம பலனை பொறுத்து இந்த தீர்வு சீக்கிரம் நடக்குமா, லேட்டாக நடக்குமா, இல்லை தீர்வே ஆகாதங்கிறது தெரியும்.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த ஹோமம்னு சொல்லிங்க இல்லையா, அப்போ நம்ம புராணத்துலலாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த காலத்துல மகாராஜாலாம் ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஹோமம் வளர்ப்பாங்க. இப்போலாம் வந்து ஒரு குடும்பத்துல வந்து அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் வளர்க்குறது தெய்வ சக்தியை வீட்டுக்குள்ள கொண்டு வரதுன்னு வாங்க. அது எந்த அளவுக்கு நல்லது? என்ன ஹோமம் வீட்டுல வளர்க்கலாம் சார்?
எல்லா ஹோமமும் ரொம்ப முக்கியம்தான். ஸோ வந்து வீட்டில் வந்து எல்லாருமே முதல்ல பண்ணுறது மகா கணபதி ஹோமம் தான் முதல்ல பண்ணுவாங்க.
கணபதி ஹோமம்.
அதுக்கப்புறம் நவகிரக ஹோமம். ஹோமத்தில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம எதுக்காக பண்ணுறோம்? ஸோ ஒரு வீடு, நீங்கள் முதல்ல கேட்டிங்களே வீடு சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு மகா மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம்.
ம்.
அதுக்கப்புறம் வீடு சுபிட்சமாக இருக்கணும், நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும், ஆயில் வேணும், ஆரோக்கியம் வேணும். பணம் வேணும்னா மகாலட்சுமி, அடுத்து ஆயில் ஆரோக்கியத்துக்கு தன்வந்திரி, அடுத்து வந்து ருத்ர ஹோமம். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு ஹோமத்தில் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவையோ அந்தந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக எல்லோரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வீட்டில் ஹோமம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹோமம் பண்ணுறதுனால தெய்வங்கள் வர்றாங்க, தேவதைகள் வர்றாங்க, எல்லா விதமான தெய்வ அனுகூலமும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு அந்த யோகம், அந்த தெய்வ அனுகூலம் இயற்கையாக கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நம்ம பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும்.
அதுவும் ஜாதகத்துல
ஜாதகத்தில் இருந்தால் எத்தனை பேரால் பண்ண முடியும்? எத்தனையோ பேருக்கு பணம் இருக்குது, பட் அதில் ஃபெய்த் இருக்கிறது இல்லை.
பண்ண மாட்டாங்க.
எத்தனையோ பேருக்கு பணம் இருக்குது, மனசு இருக்கிறது இல்லை. எத்தனையோ பேருக்கு மனசு இருக்கும், பணம் இருக்கிறது இல்லை. இது ரெண்டுமே இருக்கும், பணமும் இருக்கும், மனசும் இருக்கும். அவங்களுக்கு அந்த டைம் ஒத்து வரவே வராது. ஸோ எல்லாத்துக்குமே இறை அருள் இருந்தால் மட்டும்தான் ஒரு தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், ஒரு ஹோமம் பண்ணுறதா இருக்கட்டும். நான் அடிக்கடி சொல்கிறதே பேட்டியில் எல்லாருக்கும் சொல்கிறது, அதை நல்ல நேரம் இருந்தால் தான் ஒரு நல்ல ஜோசியர், நல்ல குரு, நல்ல டாக்டர் இவங்கெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இல்லைன்னா எதுவுமே நமக்கு செட் ஆகாது.
ஓகே.
எல்லாமே அந்தந்த ஜாதகத்தில் தான் இருக்கும். நீங்கள் யாரை மீட் பண்ணணும், யாரை பார்க்கணும், எப்போ போகணும், யாரை பார்த்தால் நமக்கு விமோசனம் இருக்கும், யாரை பார்த்தா நம்ம வாழ்க்கையில் ஹைக்காக வரலாம், யாரால நமக்கு நன்மை, யாரால நமக்கு பிரச்சனை, இதெல்லாமே எழுதப்பட்ட விஷயங்கள். ஸோ அது நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நம்ம அதனால தான் இந்த பிரச்சனை வந்துருச்சு, நம்மளே போய் போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். எதுவுமே நம்ம கையில் கிடையாது. எல்லாமே எழுதப்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம எப்படி நடந்துக்கணும்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்படி போகணுங்கிறது ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அதனுடைய அடிப்படையில் போகும்போது அதனுடைய நன்மை தீமைகள் மாறுபட்டு இருக்கும். இல்லைன்னா நம்ம கர்மா என்ன இருக்கோ அதை அவஸ்தைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ஆனா இது ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போகும்போது நமக்கு அது எல்லாமே தெளிவா தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். இல்லைன்னா அதெல்லாம் தெரியாது. அதுதான் நான் சொன்னேன்ல, எங்கள் குருநாதர் சொல்லுவார், ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரணும்னா அவனுக்கு நல்ல ஒரு ஜோசியர்கிட்ட போனால் கூட தான் நல்ல நேரமே இருக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்னு. ஏன்னா அவங்க சொல்கிறது ஜோதிடர் ஒன்றும் கடவுளில் முதலே சொல்லிட்டேன். அதனால இருந்தாலும் கூட ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி, கெட்டதை எடுத்து சொல்லி, இப்படிலாம் சுதாரிப்பாருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடம். ஸோ நீங்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
வாழ்க்கையில் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை போக போகுது, இந்த இடத்துல நோய் இருக்குது, இந்த இடத்துல உங்களுக்கு குழந்தைகளான பிரச்சனை இருக்குது, இந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, கவர்மெண்ட்டால் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறது தான் ஜோதிடம். ஸோ இங்கே ஆக்சிடென்ட் ஆக போகுது, இங்கே ஆப்ரேஷன் இருக்குது, கவனமாக இருங்க, என்னென்ன பீரியட்லாம், இதுதான் மெயினாக நம்ம ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ அது வந்து எதிர்கால பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கேட்டு நடக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் விதி இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
ஸோ எதுனாலும் விதின்னு ஒண்ணு இருக்கணும்.
விதி அவங்க எல்லாம் என்ன ஆணாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் எப்பயுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் இன்பம், துன்பம், ஏற்றம், இறக்கம், மகிழ்ச்சி, துன்பம் அத்தனையுமே அதில் தான் இருக்கும்.